வணக்கம் மக்களை, டிஆர் அகாடமியில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம போன போன கிளாஸஸில் பாலிட்டிக்கான கிளாஸஸ் ரெண்டு கிளாஸஸ் நடத்திருக்கோம். அதே மாதிரி மேக்ஸுக்கும் தனிமம் சேர்மம் கெமிஸ்ட்ரி தமிழ் எல்லாத்துக்குமே கிளாஸஸ் போட்டிருக்கோம். அதை பார்க்கல அப்படின்னா போய் பார்த்துருங்க. நம்ம டெஸ்ட் பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம், வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு இலவச டெஸ்ட் பேஜ் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமினை மையமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதான் அந்த வெல்ல முடியும் டெஸ்ட் பேஜ். நிறைய மாணவர்கள் சேர்ந்திருக்கீங்க, நிறைய பேர் பயனடைகிறீங்க, இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க. ஜாயின் பண்ணாத மாணவர்கள் கீழே டெலகிராம் லிங்க் இருக்கு மற்றும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு, அதில் போய் ஜாயின் பண்ணால் மட்டுமே போதும். மற்ற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே குரூப் அட்மின்ஸே உங்களுக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க குரூப்ல எஸ்எம்எஸ் பண்ண முடியலன்னு. குரூப்ல எஸ்எம்எஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா குரூப் அட்மின்ஸ் மட்டும்தான் குரூப்ல எஸ்எம்எஸ் பண்ற மாதிரி இருக்கு. சில அன்வான்ட் மெசேஜை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. சரி, இன்னைக்கான வீடியோல என்ன, எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, சில இம்பார்ட்டன்ஸான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது. நம்ம ரெண்டு மூணு நாட்களாக நம்ம டெலகிராம் குரூப்லையும் சரி வாட்ஸ்அப் குரூப்லையும் சரி மாணவர்களிடம் ஒரு ஓட்டிங் போல் ஒன்று வச்சோம், கருத்து கேட்பு. அதன்படி ஃபர்ஸ்ட் நம்ம எதை வச்சோம் அப்படின்னா, முதல் நம்ம பிளான் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, எவ்ரி சாட்டர்டே பரீட்சை இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃப் மற்றும் வேலைக்கு போகிறவங்க நிறைய மாணவர்கள் வந்து சனிக்கிழமை எழுத முடியாது சார் அப்படின்னு சொன்ன காரணத்தினால ஓட்டெடுப்பு நடத்தணும். நாங்களாம் முடிவு பண்ணலை, எதையுமே நாங்களாக முடிவு பண்ணல. ஏன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட பணத்தை வாங்கி இவ்வளோ ரெண்டாயிரம் ரூபா கட்டுங்க டெஸ்ட்டுக்கு சொல்லி பணம் வாங்கி நான் இந்த பண்ணேன் அப்படின்னா நான் முடிவு எடுக்கலாம், ஓகே இதெல்லாம் சரியா இருக்கும்னு. நம்ம பண்றது இலவச டெஸ்ட் பேட்ச். ஸோ மெஜாரிட்டியான பீப்புளுக்கு எது நல்லதோ அதை தான் கொண்டு போக முடியுமே. அதனால தான் என்ன பண்றோம் அப்படின்னு ஓட்டெடுப்புல என்ன சொல்லியிருந்தாங்க, சாட்டர்டே வேணாம் சண்டே வைங்க நீங்க. ஸோ சண்டே மாற்றணும். இப்போ இந்த வீடியோல என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி நூறு மார்க் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். எப்படி ஆல்ரெடி நம்ம நூறு மார்க் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் பண்றப்ப. இப்போ ஒரு சின்ன திருத்தம், அது நூத்தி இருபது மார்க்காக மாற்றப்படுகிறது. ஏன் அப்படின்னா சில டாபிக்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதுல இருந்து சில கேள்விகள் எடுக்கப்பட வேண்டும். நூத்தி இருபது மார்க் போதுமானது. நீங்க நிறைய பேர் அதே மாதிரி குரூப்ல எஸ்எம்எஸ் பண்ணியிருந்தீங்க, நேற்றும் சரி இண்டிவிஜுவலாகவும் சரி, சார் இரநூறு மார்க் கேட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னா இருநூறு மார்க் கேட்கலாம், அதனால ஒண்ணும் இல்லை. என்ன ஆகும் அப்படின்னா இருநூறு மார்க் கேட்குறப்ப சில காமனா இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு நிறைய தெரிஞ்ச கேள்விகள் ரிப்பீட்டாக வந்துகிட்டே இருக்கும். அதனால யூஸ் இல்லை. நூத்தி இருபது கேள்வினாலும் நெத்தியடி கேள்வியா இருக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கணும், வித்தியாசமான கேள்விகள் இருக்கணும். ஸோ அதற்காக மட்டும்தான் நம்ம நூத்தி இருபது கேள்வி, இந்த நூத்தி இருபது கேள்வியிலேயே உங்களுக்கு நான் கொடுத்த சிலபஸை கம்ப்ளீட்டா கவர் பண்ணிடுவேன். அதனால நீங்க யாரும் ஒரி பண்ண வேணாம். நூத்தி இருபது கேள்வி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஐம்பது மார்க்குக்கு தமிழ், ஸோ ஐம்பது மார்க்குக்கு தமிழ், இருபது மார்க்குக்கு மேக்ஸு, இருபது மார்க்குக்கு கெமிஸ்ட்ரி, முப்பது மார்க்குக்கு பாலிட்டி. ஸோ ஐம்பது மார்க்கு தமிழ் இருக்கும், இருபது மார்க்கு மேக்ஸு, இருபது மார்க்கு கெமிஸ்ட்ரி, முப்பது மார்க்கு பாலிட்டி. இப்படி தான் டெஸ்டஸ் இருக்கும். டெஸ்டஸ் எப்படி இருக்கும் சார் அப்படின்னா, மறுபடியும் உங்களுக்கு கிளியர் கட்டாக சொல்கிறேன். நிறைய பேர் இன்னுமே டவுட் கேட்டுட்டு இருக்கீங்க. டெஸ்டஸ் ஆனது எவ்ரி சண்டே காலையில் ஒம்பது ஐம்பதுக்கு நமது டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப்பில் கொஸ்டின் அனுப்பிச்சிருவோம். நீங்கள் பத்து மணிக்கு கொஸ்டின்ஸை எழுத ஆரம்பிச்சிடலாம். எப்படி இருக்கும் அப்படின்னா, பத்து மணி டு பன்னிரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் உங்களுக்கான டைம். நூற்றி இருபது மார்க்குக்கு ரெண்டு மணி நேரம் அதிகம் தான். இந்த ரெண்டு மணி நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கங்க. நீங்கள் எழுதி முடிக்கணும். இதற்கு நம்ம குரூப்லேயும் சரி, டெலிகிராம் குரூப்லேயும் சரி, ஆல்ரெடி ஓஎம்ஆர் ஷீட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இன்னும் இன்னைக்கும் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ ஓஎம்ஆர் ஷீட் வாங்காத மாணவர்கள் பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். அதை போய் என்ன பண்ணுங்க, கடையில் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஜெராக்ஸ் போட்டு வச்சுட்டு நம்ம கொஸ்டின் பத்து மணிக்கு எடுக்கிறீங்களா, எப்படி நம்ம எக்ஸாம் ஹாலில் எழுதுவோமோ அதே மாதிரி உங்களுக்கு நம்பர் இருக்கும், பேர், உங்கள் ஊர், உங்கள் பேர், உங்கள் ஊரெல்லாம் ஃபில் பண்ணிட்டு அப்படியே அழகாக எழுத ஆரம்பிச்சிருங்க. டேட்டை போட்டு எந்த எக்ஸாம்னு போட்டுட்டு அழகாக ஓஎம்ஆர் ஷீட். ஏன்னா இந்த ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ் எதுக்கு அப்படின்னா, சில பேர் ஏக்கு பதிலாக பி எக்ஸாம் ஹாலில் போய் பதட்டப்படுவீங்க. அதுக்கு காரணம் என்ன, ப்ராக்டிஸ் இல்லாதது. ஸோ இங்கேருந்து நம்ம ஓஎம்ஆர் ஷீட் மூலியமா எழுதி பழகணும் அப்படின்னா அங்கே வந்து நம்ம பயம் இல்லாமல் தெளிவாக எழுத முடியும். அதற்காக மட்டும்தான் ஓஎம்ஆர் ஷீட்ல நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். ஓஎம்ஆர் ஷீட்ல எழுதி வந்துட்டே இருங்க. ரெண்டு மணிக்கு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சிடும். பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் சரி எக்ஸாம் முடிச்சு டெஸ்டஸ் எழுதி முடிச்சுட்டீங்க. சரியாக நாலு மணிக்கு நம்ம குரூப்பில் வந்து ஆன்சர் கீ அனுப்பிச்சிடுவோம். இப்போ நீங்கள் எழுதின டெஸ்ட்டுக்கு என்னவோ அதில் இருக்கக்கூடிய ஆன்சர் கீயை பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நீங்கள் என்ன பண்ணணும், நாலு மணிக்கு அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கீயை நீங்கள் எழுதின பேப்பரை வச்சு கரெக்ஷன் பண்ணணும். கரெக்ஷன் பண்ணி நீங்கள் உண்மையான மார்க்கை எடுத்து வச்சுட்டு நாலு முப்பதுக்கு ஒரு கூகுள் லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்க்ல நீங்கள் பெற்ற மதிப்பெண்களை போட வேண்டும். உங்கள் பேர், உங்கள் ஊர், நீங்கள் பெற்ற மதிப்பெண்கள் இதை கொடுக்க வேண்டும். அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா யார் ஃபர்ஸ்ட் பத்து நான் பத்து மார்க்கில் டாப் லிஸ்ட்ல இருக்கீங்களோ அவங்களுடைய பேர், ஊர் போட்டு ஒரு ரேங்கிங் லிஸ்ட் விடுவோம். அந்த ரேங்கிங் லிஸ்ட் எதற்காக அப்படின்னா ஒரு மோட்டிவேஷனுக்காக. ஓகே, நம்ம அடுத்து நிறைய படிக்கணும், படிக்காத நண்பர்கள் கூட ஓகே நம்ம பேர் வரணும்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் அதை பண்றோம். அதே மாதிரி நிறைய பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இன்னும் எங்களுக்கு வரல சார் அப்படின்றீங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பேருக்கு மட்டும்தான் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். அதாவது ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாணவர்களுக்கு மட்டும்தான் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் வேலையே பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு கிளாஸஸ், கொஸ்டின்ஸ், அடுத்து வரக்கூடிய வேர் டு ஸ்டடி நிறைய வேலைகள் இருக்கு. அந்த வேலைகள் எல்லாம் தடைபடும். ஸோ அதனால போதும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லைன்னா என்னால் எக்ஸாம் எழுத முடியாதான்னு கேட்டால் எழுத முடியும். என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்காது, உங்க ஊரு பேரை போட்டுக்கலாம், அவ்வளவுதான். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லாட்டியும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்க மாணவர்களுக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் மான நம்பர் இல்லாத மாணவர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஸோ அதனால யாரும் ஒரி பண்ண வேண்டாம். அடுத்து நிறைய பேர் கேட்கறது, சார் தமிழ்ல இருக்கக்கூடிய சிலபஸ் அதிகமாக இருக்கு, ஜி ஜிகே வந்து சிலபஸ் வந்து அதிகமாக இருக்கு, எங்களால் படிக்க முடியலை. முதல் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம சிலபஸை குறைச்சி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்கும் படிக்கிறதுக்கு, எல்லாம் ஓகே. ஆனால் டேட் கூடிக்கிட்டே போகும். இப்போ நம்ம அஞ்சு மாசத்துல கவர் பண்ணணும் அப்படிங்கிறது ஏழு மாசம் ஆயிரும். ஸோ அதனால ஒன்றும் கிடையாது, எனக்கு நான் ஏழு மாசம் கிளாஸ் போகிறது ஒன்றும் இல்லை. ஆனால் அஞ்சு மாசத்துக்குள்ள முடிச்சால் மட்டும்தான் ரிப்பீட் ரிவிஷன் பண்ண நம்மளுக்கு எளிதாக இருக்கும். ஸோ கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இப்போ இந்த வாரத்தில் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், பாலிட்டியும் கெமிஸ்ட்ரியும் படிச்சுட்டு வரோன்னு வைங்க. இப்போ இந்த பாலிட்டி கெமிஸ்ட்ரியை நம்ம ஒரு மூணு நாலு வாரத்தில் முடிச்சுடுறோம். அடுத்து நம்ம ஐஎன்எம்மும் ஹிஸ்ட்ரியும் பார்க்குறோம். அப்படின்றப்ப அது ஒரு ஒரு மாதம் போகுது. அப்போ இந்த பாலிட்டி உங்களுக்கு படிக்கிறப்ப ஞாபகம் வரும். ஸோ அதனால தான் சொல்றேன், எவ்வளோ கேப் விடுறோமோ அது படித்த மாதிரி இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம போயிட்டே இருக்கலாம். வேணும்னா ஒன்று பண்ணலாம், தமிழில் வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஸோ ஜிஎஸ் குறைக்கவே முடியாது, மேக்ஸ் அதே மாதிரி தான் இருக்கும். பா தமிழ் வேணும்னா ஒரு ஒரு இயலாக நம்ம ஒவ்வொரு இயலாக கொடுக்க முடியாது. நிறைய பேர் அதுவும் கேட்டுட்டாங்க, சார் ஒவ்வொரு இயலாக வைங்க, ஒவ்வொரு இயலாக வச்சா என்னைக்கு முடிக்கிறது, நம்ம முடிக்கவும் முடியாது, அது பிரயோஜனமும் இல்லை. அதனால செவன்த் ஸ்டாண்டர்ட் ரெண்டா பிரிக்கலாம், ஒன்று டு அஞ்சு ஏழு ஒன்று, அஞ்சுல இருந்து ஒன்பது வரைக்கும் ஒன்று. ஸோ ஒன்னுல இருந்து இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக தான் இருக்கும், படிச்சிருங்க. செவன்த் ஸ்டாண்டர்ட் வேணும்னா செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்து இதை வேணுமா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அதாவது ஒன்று டு அஞ்சு ஏழு வரைக்கும் ஒரு ஒரு இது தமிழில், அடுத்து அஞ்சுலேருந்து ஒன்பது ஏழு வரைக்கும் இன்னொரு டெஸ்ட். ஸோ ரெண்டாக பிரிக்கலாம் தமிழை. பாக்கி மேக்ஸு ஜிஎஸ் இதெல்லாம் பிரிக்க முடியாது. ஏன் அப்படின்னா பிரித்தோம் அப்படின்னா உங்களுக்கு டால் அதிகமாக போக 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 என்ன ஆகும் அப்படின்னா அந்த உங்களுக்கு மறந்து போகும். இதை நம்ம படிச்சோமா இல்லையான்னு ஒரு கன்சிஸ்டன்சி இல்லாமல் போகும். அதற்காக மட்டும்தான் சொல்றோம். ஸோ தமிழ் நீங்க அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரெண்டு டெஸ்டாக நடைபெறும். செவன்த் ஸ்டாண்டர்டை ரெண்டா பிரிக்கணும், அதே மாதிரி eighth standard, ninth standard, tenth standard எல்லாமே ரெண்டு ரெண்டா நடக்கும். இப்போ நம்ம ஒரே புக்கை வைக்கிறோம், அது ரெண்டா பிரியும். எப்படி? ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் ஒரு இயல், அஞ்சுல இருந்து ஒன்பது வரைக்கும் ஒரு இயல், ஒரு டெஸ்டா நடக்கும். ஸோ தமிழ் ஏன் குறைக்கிறோம் அப்படின்னா தமிழ் நம்ம வந்து மெதுவாகவே கவர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா தமிழ்ல கொஞ்சம் சிலபஸ் தான், அதுக்கடுத்து நம்ம சிலபஸ் படி போயிடலாம். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஜிஎஸும் மேக்ஸும் குறைக்க மாட்டோம். ஸோ நீங்க வாங்க, என் கூடயே வாங்க, நம்ம அழகா சிலபஸை முடிக்கிறோம். நூத்தி ஐம்பது நாட்கள் நூத்தி எண்பது அடிக்கிறோம், அதுதான் நம்மளுடைய டார்கெட். இப்ப நிறைய பேரை கேட்குறீங்க, நம்மளுடைய கிளாஸஸ்ல எப்படி சார் நீங்க கொடுக்குற பிடிஎஃப் மட்டும் படிச்சால் போதுமா, நீங்க கொடுக்குற வேர்ட் ஸ்டடி மட்டும் படிச்சால் போதுமா, இல்லை உங்க கிளாஸஸை கவனிச்சு நோட்ஸ் எடுத்தால் மட்டும் போதுமா, நிறைய கேள்வி கேட்குறீங்க. அதற்கான பதிலுமே இந்த வீடியோல கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் நம்ம எவ்ரி சண்டே டெஸ்ட் முடிஞ்ச அன்னைக்கு ஈவினிங்கே வந்து நம்ம அடுத்த வாரத்திற்கான வேர் டு ஸ்டடியை கொடுத்துருவோம். ஸோ இன்னைக்கு இந்த வாரம் சண்டே ஆறாம் தேதி ஒரு எக்ஸாம்பிள் முடியுது அப்படின்னா அன்னைக்கு ஈவினிங்கே அடுத்த வாரத்திற்கான ரெண்டாவது வாரத்திற்கான வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். அதை நீங்க சேவ் பண்ணிக்கணும். சேவ் பண்ணிட்டு அந்த வேர் டு ஸ்டடியில சிலபஸ் எங்க இருக்கு, புக்கில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி விலாவரியாக தெளிவாக கொடுத்துருப்போம். அதை நீங்க பார்த்துக்கிறணும். அடுத்து நம்ம அந்த சிலபஸ்ல என்ன இருக்கோ அதை வீடியோ கிளாஸஸாக கொடுப்போம்.
இப்போ நீங்கள் போன கிளாஸஸ்ல பார்த்தீங்கன்னா பாலிட்டி எடுத்திருப்போம், அதுக்கு மாதிரி தனிமம் சேர்மம் என்ன இருக்கோ. இப்போ நீங்கள் அடுத்த வாரத்தில் காம் கூட்டு வெட்டி படிக்கிறீங்களா, அந்த கூட்டு வெட்டி சம்மந்தமாக நான் உங்களுக்கு கிளாஸஸ் எடுப்பேன். அடுத்து என்ன இருக்குது, பாலிட்டியில் பாலிட்டியில் என்னவோ அந்த பாலிட்டி சம்மந்தமாக எடுப்போம். அடுத்து தனிமம் சேர்மம் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து என்ன அமிலம் காரம் கரைசல் இருக்கு இல்லையா, அது சம்மந்தமான கிளாஸஸ் இருக்கும். உங்களுக்கு நான் என்ன படிக்க கொடுக்குறனோ அது சம்மந்தமான கிளாஸஸ் எடுத்துட்டு அதை நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறணும். அந்த நோட்ஸை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், புக்கை ஒரு தடவை ரீட் பண்ணிடணும். மேக்சிமம் புக்கில் இருக்கிறத கவர் பண்ணிடுவோம். நீங்கள் ஒரு தடவை புக்கை ரிவிஷன் ரீட் பண்ணிட்டு படித்தால் போதுமானது. அடுத்து அடுத்து இன்னும் ஒரு நிறைய மாணவர்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சார் நியூ புக்கு படிக்கிறதா ஓல்டு புக் படிக்கிறதா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, நியூ புக் ஓல்டு புக்குங்கிறது வேற வேற கிடையாது. ஓல்டு புக்ல இருந்து அப்கிரேட் ஆன வருஷன் தான் நியூ புக். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடிஷன் ஓல்டு புக்கு. ஸோ அந்த ஓல்டு புக்ல இருந்து எடிஷன் ஆன இந்த அப்கிரேட் ஆன வருஷன் தான் நியூ புக்குங்கிறோம். நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் நியூ புக்கை தரவா முடிச்சிருங்க. முடிச்சுட்டு நீங்க போய் படிச்சு முடிச்சுட்டு ஓல்டு புக்கை வாசிங்க வைங்களேன், அதே கண்டென்ட் அதே மாதிரி தான் இருக்கும். என்ன ஒரு சில பாயிண்ட்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளவுதான். ஸோ ஃபர்ஸ்ட் நியூ புக்கை கம்ப்ளீட்டா முடிங்க, ஓல்டு புக்கை வாட்ச் விட்டாலே போதும். ஸோ இதுக்கான உங்களுக்கு கேள்விக்கான பதில் கொடுத்துட்டேன். அடுத்து சண்டே டெஸ்ட் நடக்கும். ஸோ இப்போ நம்ம படிச்சுட்டோம், வேர் ஸ்டடியோ பார்த்துட்டோம், வீடியோ கிளாஸஸ் கவனிச்சுட்டோம், படிச்சு முடிச்சுட்டோம் நியூ புக்கு ஓல்டு புக்குன்னு. இப்போ சண்டே டெஸ்ட் எழுதிட்டீங்க. எழுதி முடிச்சுட்டு டெஸ்ட்டுக்கான மார்க் வெளியிட்டுருவோம் சாயங்காலம். அடுத்த அடுத்த வாரத்திற்கான வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். எத்தனை மார்க்கு மொத்தம்? நூத்தி இருபது மார்க். எவ்ரி சண்டே நடைபெறும். ஸோ எப்படி நீங்க எழுதணும், எந்த மாதிரியான படிக்க வேண்டும், எந்த மாதிரி கிளாஸஸ் இருக்கும், எந்த மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ண வேண்டும், ஓல்டு புக்கை எப்படி படிக்கணும், நியூ புக்கை எப்படி படிக்கணும், ஏன்னா உங்களுக்கு இருந்த மொத்த டவுட்டையுமே நான் கிளியர் பண்ணிட்டேன். தமிழ் நான் அடுத்து வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய டெஸ்ட்ல தான் நல்லா புரிஞ்சுங்க. அடுத்து வரக்கூடிய டெஸ்ட்ல மட்டும்தான் ரெண்டாக பிரியுது. இந்த வாரம் நடைபெறுவது சிக்ஸ்த்து ஃபுல்லாக தான். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. படிச்சிருப்பீங்க நம்புறேன். முடிஞ்ச அளவுக்கு நல்லா படிங்க. நம்ம கிளாஸஸை தொடர்ச்சியாக கவனிச்சுட்டே வாங்க. அதே மாதிரி நிறைய பேர் குரூப்ல மட்டும் தான் ஜாயின் பண்றீங்க, யூடியூப்ல நிறைய பேர் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்க எந்த மாதிரியான படிக்க வேண்டும், எந்த மாதிரி கிளாஸஸ் இருக்கும், எல்லா அப்டேட்டுமே யூடியூப்ல கொடுப்போம், வாட்ஸ்அப்லையும் கொடுப்போம். ஆனால் கிளாஸஸ் அனைத்தும் யூடியூப்ல மட்டும்தான் இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் இதுக்கப்புறம் ஜாயின் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. வெல்ல முடியும் டெஸ்ட் பேஜ், ஃப்ரீ டெஸ்ட் பேஜுக்கு ஜாயின் பண்ணுங்க. இனி ஒரு வாரத்திற்கு கீழே போர்ட்டல் ஓப்பனாக தான் இருக்கும். ஸோ டெலகிராம் லிங்க்கும் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் இருக்கும். நீங்கள் அதில் போய் ஜாயின் பண்ணால் மட்டுமே போதுமானது. உங்களை நாங்கள் டெஸ்ட்டுக்கு எடுத்துக்கிடுவோம். அதில் போய் எந்த ஒரு எஸ்எம்எஸும் பண்ண முடியாது, ஏன்னா அட்மின்ஸ் மட்டும்தான் இருக்கும் இருப்பாங்க.
ஸோ நீங்கள் போய் ஜாயின் பண்ணால் மட்டுமே போதுமான உங்களுக்கு குரூப்பில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அட்மிட்ஸ் கொடுத்துருவாங்க. அதையும் மீறி சார் எனக்கு சில டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நம்ம போர்ட்டல் ஓப்பன் பண்ணுவோம் குரூப்பில். அதில் உங்களை ஃபீட்பேக் ஆனது டெய்லியும் வரவேற்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய கான்செப்டே வந்து மற்ற இதுலேருந்து வேறுபட்டு இருக்கணும். இப்போ உங்களிடமிருந்து நான் ஃபீட்பேக் வாங்கி உங்களுக்காக தான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு எது சரியோ அதை தான் நம்ம செய்ய முடியும். அப்போ உங்களிடமிருந்து நான் ஃபீட்பேக் வாங்கினா தான் உங்களுக்கு என்ன தேவையோ அப்படிங்கிறது எனக்கு புரியும். அதனால தான் நான் இந்த அரை மணி நேரம் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ மறக்காம அதை பயன்படுத்திக்கோங்க. ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு மணி. ஏன் இந்த டைம் அப்படின்னா நிறைய பேர் ஆஃபீஸ் போவாங்க, வேலைக்கு போவாங்க. ஸோ லஞ்ச் பிரேக் அதை கணக்கு பண்ணி தான் ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு மணிக்கான எவ்ரி குரூப்பில், யூடியூப்ல இல்லை வாட்ஸ்அப் குரூப்பில் ஒன்றரை மணிலேருந்து மற்றும் டெலகிராம் குரூப்பில் ரெண்டு மணி வரைக்கும் உங்களுடைய ஃபீட்பேக்கான வரவேற்கப்படுகிறது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. என் கூடயே வாங்க, அழகாக குரூப் ஒர்க் நம்ம கிளியர் பண்ணலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.